ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சண்டே ஸ்பெஷலாக காரசாரமான மீன் குழம்பு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ மீன் வாங்கியிருந்தேன். அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு வடகம் சேர்த்து தாளிக்கிறேன். வடகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். கிராமத்து சைட்லலாம் மீன் குழம்பு, கறி குழம்பு எது செஞ்சாலுமே வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இந்த ஆயில்லையே சேர்த்து நல்லா வதக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண நல்லா கலரி விடலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த காரம் வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நல்லா புழிஞ்சிட்டு ஊற்றிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுடைய தேவை எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் சுண்டி வரும் குழம்பு. இப்போ தேவையான அளவுக்கு மறுபடியும் நம்ம தண்ணி தேவைப்பட்டால் இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும். தண்ணி நல்லா சுண்டி வந்துச்சுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு வந்து ரொ கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இப்போது கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்க்க முடியாது, ஏன்னா மீன் குழம்புக்கு மீன் வந்து துண்டாயிடும். அதனால் மீன் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொத்தமல்லி சேர்க்கணும். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கினா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ரொம்ப நேரம் மீன் வேக வச்சா அந் மீன் வந்து உடஞ்சிரும். மீன் குழம்பு ஃபுல்லாக முள் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டால் போதும். இது ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஒரு முறை அதை திருப்பி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டாலே போதும். நல்லா குக் ஆகிடும் மீன். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா சுவை நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும் பொழுது. அதனால் முதல்ல மீன் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதம் வடிச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். சாப்பிடும் பொழுது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்தோட இட்லி, களி இதோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.